நிறைய பேர் இவ்வளோ நாள் எதுக்காக வந்து வீடியோ வந்து போடவே இல்லை, என்னாச்சு அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்து கேட்டே இருந்தீங்க. கரெக்டாக அப்போ தான் வந்து கன்விக்கு வந்து நல்ல ஃபீவர் எல்லாம் மாமா படுத்தாரு, எந்திரிச்சு போறேன்னு ஓடினாரு பாருங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதே இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு பொங்கல் டைம்ல இதே கிட்ட பிடிச்ச விஷயமே பார்த்தீங்க அப்படின்னா அவரோட கால் தான். அந்த பாரு, நீ கண்ணு வச்சா கண்டிப்பாக அது வந்து ஏதாவது ஒன்று ஆயிடும், நீ வாய் மூடு வாய் மூடுன்னு சொல்லிட்டு காலில் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்றப்ப ரொம்ப ஒரு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், welcome back to our channel. And நிறைய பேர் வந்து அக்கா ஏன் வந்து Jasvika Mediaல வந்து ரெகுலராக வந்து shorts சரி வீடியோவும் சரி ஏன் போடவே மாட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரீசெண்டாக வந்து பொங்கல் vlog வந்து போட்டிருப்பேன். பொங்கல், மாட்டு பொங்கல் அந்த ரெண்டு vlog வந்து போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் சுத்தமாக வீடியோ வந்து போடவே இல்லை. அதுக்கு ரீசன் என்னென்னு அப்படின்னா ஆக்சுவலாக வந்து எப்படி சொல்கிறது, கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு விஷயம் வந்து எங்கள் லைஃப்பில் வந்து இந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு நினச்சோம். எனக்கு எங்கள் மாமா கிட்ட வந்து ரொம்ப பிடிச்சதே பார்த்தீங்க அப்படின்னா அவரோட கால். அவரோட கால் அவ்வளோ அழகாக இருக்கும், நல்லா ஒரு ஷேப்பாக நல்லா அழகாக இருக்கும். அந்த ஷேப் இருக்கும், அந்த நெயில்லாம் அழகாக இருக்கும், அந்த பெடிக்யூர்லாம் பண்ணால் எவ்வளோ ப்ரெசன்டபுளாக இருக்கும் கால், அந்த மாதிரி இருக்கும், ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக வந்து மாட்டுப் பொங்கல் வந்து வந்துச்சா, மாட்டுப் பொங்கல் முடிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, சாரி இது பொங்கல் முடிஞ்சு மாட்டுப் பொங்கல், மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு காலையில் அவருக்கு வந்து பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் லீவு, மாட்டுப் பொங்கலுக்கு வந்து லீவ் வந்து கிடையாது. கேமரா மட்டும் கொஞ்சம் வந்து க்ளோஸ்அப்பில் வச்சுட்டேன், நான் பேசுகிற சவுண்டு வந்து கேட்குமோ கேட்காதுன்னு தெரியாதுல்ல, அதனால. ஸோ வந்து பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் மாட்டுப் பொங்கல் ரெண்டு விழாக்கு மாதிரி போட்டிருந்தேன். பொங்கல் அன்னைக்கு மாமாவுக்கு ஒரு நாள் தான் லீவு, மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு லீவ் வந்து கிடையாது. எங்கள் ஊரில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டி வந்து வச்சுருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு போட்டி. ஸோ போட்டி வந்து இப்போ தான் வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து போட்டிலாம் வந்து கண்டக்ட் பண்ணி அது வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்க அப்படின்னா போட்டி நடந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ கோயிலுக்கு அப்படியே ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீடு. ஸோ நான் போட்டி வைக்கும்போது மைக்கில் வந்து அலௌன்ஸ்லாம் பண்ணுவாங்க. அப்படியே மாமா காதில் வந்து போட்டியெல்லாம் ஃபுல்லாக கேட்குது. ஆனால் மாமா ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துட்டு இருக்காரு, மாமா கோயிலுக்கு வரல. கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வந்தாங்க, காஜான் நான் வந்து பிஸ்கட் இங்கே வச்சு சாப்பிட விடுவாங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருங்க, அந்த வீடியோ நான் வந்து ஐகாலில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பிஸ்கட் இங்கே வச்சு அப்படியே பொறுமையாக அப்படியே நவுத்திட்டு வந்து சாப்பிட்ணும். அது கூட ஏதோ டிவியில் வந்து சீரியல்லாம் வந்து அந்த கேம் வந்து போட்டிருந்தாங்களாம். ஸோ அந்த கேம் அப்போ தான் வந்து மாமா வந்து வந்தார். அது வரைக்கும் வரவே இல்லை. அப்போ ஒரு மணி, அப்புறம் ஒரு மணி, ஒரு 1:30 மணி போல் பிரேக்கு. ஸோ அந்த டைமில் தான் வந்து மாமா வந்தார். ஸோ அந்த டைமில் வரமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 2-3 கேமுக்கு மாமா கூடயே இருந்தார். கூட பார்த்தோன்னே அதுக்கப்புறம் இந்த கயிறு இழுப்பாங்கல்ல லேடிஸு, ஒரு பக்கம் ஒரு 10 பேர், இந்த பக்கம் ஒரு 10 பேர் கயிறு இழுத்தோம். அதுலேயும் மாமா பார்த்தாரு. அதுக்கப்புறம் ஜென்ஸ் வந்து கயிறு இழுக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா கயிறு இழுக்க போட்டி வைப்பாங்கல்ல, இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து 90s kids, இந்த பக்கம் ஃபுல்லாக 2K kids, அதாவது கல்யாணம் ஆனவங்க ஆவாதங்க, அந்த மாதிரி வந்து பிரித்து கயிறு இழுத்தாங்க. மாமா வந்து ஃபஸ்ட்டு ஆளுக்கு அடுத்த ஆள் ரெண்டாவது ஆள், ரெண்டாவது ஆளாக ஃபஸ்ட் ஆள் தெரியல. அந்த வீடியோ நான் வந்து ஆட் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. இப்போ அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பீங்களா? அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கயிறு வந்து இழுக்கணும். இழுக்கும் போது ரொம்ப ப்ரெஷர் போட்டு இழுக்கும் போது அவரால் முடியல, ரொம்ப ப்ரெஷர் போட்டு இழுத்துட்டாரு. இழுக்கும் போது இப்படி வச்சு இழுத்துட்டே இருக்கும்போது கால் கரெக்டாக அந்த கால் இப்படி வச்சு இழுத்துட்டே இருக்கும்போது பட்டக்குன்னு இப்படி சாஞ்சிருக்கு. இப்படி வந்து இழுக்கு இப்படி பண்ணும்போது கால் அப்படியே அந்த சவுண்டு மட்டும் கேட்டுருக்கு கரெக்டாக அவருக்கு. ஆக்சுவலாக கேமரா நான் தான் கிளியராக எடுத்திருப்பேன். நான் வந்து அவர் கூட மோட்டிவேட் பண்ண சொல்லிட்டு வேற ஒரு பையன்கிட்ட கொடுத்து கேமரா எடுக்க சொன்னோம். கால் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கால் தான். சீசன் நான் எக்ஸ்பிளைன் சொல்லிட்டே இருப்பார், நீ ஏதாவது ஒரு கண்ணு வச்சா அந்த அது வந்து விளங்காமல் போகும்னு சொல்லிட்டே உட்காந்துருப்பாரு. பட் நான் வந்து சொன்னேன், மாமா கால்லாம் ஒன்றும் ஆகாதுடா, அந்த மாதிரிலாம் நான் கண் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டே இருப்பேன். பட் கால் வந்து பிடிச்சி இழுக்கும் போது ஓரளவுக்கு பிடிச்சி இழுத்துறாரு. கால் படக்கும் சவுண்டு கேட்டோடனே அப்படியே விட்டாரு. கால் இப்படி இருந்துச்சு, அந்த கால் இப்படி இப்படியே சறுக்கி விட்டு அப்படியே இப்படி இப்படி பரடி கரெக்டாக இந்த இடம் ஜாயிண்ட் கால் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டு வந்துருச்சு. சவுண்டு வந்தோடனே வலி தாங்க முடியாமல் அப்படியே போயிட்டார். அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். போனோடனே பார்த்தீங்க அப்படின்னா அது அடிபட்ட உடனே நல்லா வீங்கிடுச்சு, ஃபுல்லாக வீங்கிடுச்சு. என்னடா வீங்கிட்டே போகுது, இவ்வளோ இதாக வீங்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க, அத்தை எல்லாம், அம்மா எல்லாம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே வந்தாங்க. வந்தோடனே அந்த தைலம், அது இந்த கோடாலி தைலம், இந்த மூவு வீட்டு எல்லாமே அடிச்சு பார்த்தாங்க. ஆமாம், பேர் என்ன சொல்லுவாங்க, வாலினி ஸ்ப்ரே அதெல்லாம் அடிச்சு பார்த்தாங்க. சரி வரவே இல்லை. காலை ஊன முடியல, கத்துறாரு. எங்களுக்குலாம் பயம் ஆயிடுச்சு. எனக்கு என்ன கோவம் அப்படின்னா, உன்னை யார் முத வத சொன்னா, நீ தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்தில்ல, அந்த லஞ்ச் பிரேக்கு, அது பேர் என்ன, டீ பிரேக்ல அந்த டைம்ல சும்மா வந்தேன் நான் அப்படின்னு. நான் இன்னொரு பக்கம் என்னன்னா, நல்லாவே என் வாய் சும்மா இருக்காது. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீ வா மாமா, மாமா போட்டிக்கிறாங்க, கையில் இருக்கிறாங்க, வாடா வாடா, நானே வாங்கிட்டே கூப்பிடுவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம கூப்பிட்டு இவன் எனக்காக வந்து இப்படி ஆகிதான் இன்னும் என்ன வைக்க மாட்டான் எங்கள் வீட்டில் அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டே இருந்து கால் மொத்தம் கால் வந்து ஏதோ சம்திங் ஆயிடுச்சு, கால் வீங்கிட்டே போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு வந்து இந்த பானை உடைப்பாங்கல்ல, பானையில் உரி அடிக்க சொல்லுவாங்க, பானையில் பூ காசு எல்லாம் போட்டு கண்ணை முட்டு வந்து உடைப்பாங்கல்ல, அந்த கேமு. மாமா சொல்கிறாரு, போய் கட்டு கட்டி அவனுடைய ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாயா வாயா அப்படின்னு சொல்கிறாரு. சரி போகலாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் நான் சொல்கிறேன் மாமாமா. ஆனால் அந்த காலோடய நடந்து நடந்து மறுபடியும் அடுத்த ஏதோ ஒரு அடுத்து முறுக்கு சாப்பிட்ற கேம், அந்த கேமுக்கு பார்க்க வராரு. சரி மேபி நல்லா தான் இருப்பார் போல. ஆனால் கால் ஊனவே முடியல, செம்ம வலி வலிக்குது. அப்புறம் ஊருக்கு அவங்களாம் என்ன ஆளுக்கு என்ன இப்படி கையில் இழுத்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாம் கேட்க ஆரம்பிச்சோன்னே ரொம்ப வலி வந்து அப்புறமேட்டு அன்னைக்கு நைட்டு வந்து சாமி கும்பிட்றாங்க. அன்னைக்கு நைட்டு சாமி கும்பிட்டு சுத்தம் வரவே இல்லை. ஏன்னா கால் தான் ரொம்ப வீங்கிடுச்சு, வரவே இல்லவே இல்லை. வர இல்லைன்னு ஆயிடுச்சு. சரி ரொம்ப கால் ரொம்ப வீங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகணும். நான் என்ன பண்ணேன், பொங்கல் நைட் ஈவினிங் போல் மாட்டு பொங்கல் ஈவினிங்காக சாமி கும்பிடுவாங்களா, ஈவினிங் போல் பொங்கல்லாம் வச்சுட்டு நீங்கள் வைங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு மாமியார்ட்ட சொல்லி வைக்க சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன், நானும் மாமாவும் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டோம். கார்லாம் போனால் எனக்கு கார் ஓட்ட தெரியாது, மாமா தான் அப்படி இருந்தும் அந்த காலை வச்சு கார் ஓட்டு வந்தார். அங்கே போய் டாக்டர்கிட்ட போனால் வியாழக்கிழமை தான் அந்த டாக்டர் வந்து இருப்பார், மற்ற டைமில் இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆர்த்தோ டாக்டர் வியாழக்கிழமை மட்டும் தான் வருவாங்க அப்படின்ட்டாங்க. அங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு 3 சிஸ்டர் இருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் இப்போ நீங்கள் வர வேணாம், நீங்கள் இதுக்கு வந்து இந்த மாதிரி சுளுக்கு, இந்த மாதிரி வந்து ஜவ்வு ஏதாவது போயிருந்துச்சு, இல்லை எலும்பு ஏதாவது முறிஞ்சிச்சு அப்படின்னா கட்டு கட்டுறது தான் பெஸ்ட்டு. பக்கத்தில் தோரங்குறிச்சி தான் போனோம் கட்டு கட்ட, பக்கத்தில் வந்து கட்டு கட்டுற இடம் இருக்குது நத்தம் போகிற வழியில. ஸோ அங்கே போய் நீங்கள் வேணால் கட்டு வேணால் கட்டிக்கோங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்கிறேன், மாமா இப்போ நம்ம வியாழக்கிழமைன்னு ஒரு நாள் தான், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, புதன் கேப்பு, வியாழக்கிழமை ஒரு நாள் தானே மாமா கேப்பு, செவ்வாய் புதன் நான் டேட் ஞாபகம் இல்லை. ஸோ அப்புறம் என்ன மாமா ஒரு நாள் தானே கேப்பு, வியாழக்கிழமை நம்ம வந்து பார்த்துக்கலாம்டா, இப்போக்கி உரி அடிக்கணும்னா நீ கட்டு கட்டினா நடக்கவே முடியாது, கட்டு கட்டினா வாடா அப்படின்ற. ஏண்டி என் அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, சிஸ்டருக்குலாம் கால் பண்ணி இங்கே பாருங்க இவளுக்கு வந்து உரி அடிக்கிறது தான் முக்கியமாக, நான் வந்து எனக்கு இப்படி உடம்பு சரியில்லாத முக்கியம் சொன்னோடனே வீட்டில எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே கட்டுக்கட்டில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கட்டுக்கட்டை கூட்டிகிட்டு போனோம். அப்பா நீங்கள் பிடிங்க இவரை பிடிங்க இவரை அப்படின்றாங்க. அவர் பிடிக்க சொன்னால் அப்படியே அவர் ஏதோ ஒரு எண்ணெய் வச்சு அந்த கட்டுக்கட்டுறவர் நீவினாரு. நீவி விட்டு வலிக்கிறாரு, துள்ளிட்டாரு மாமா. அவர் வந்து இந்த எப்படி இந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணும்போது ஏதாவது வேற ஒரு கொஷின் கேட்டுகிட்டே பண்ணுவாங்கல்ல, மைண்டை டைவர்ட் பண்ண, அந்த மாதிரி எங்கே படிச்சீங்க, எந்த ஊர், எப்போ மேரேஜ் ஆச்சு, என்ன குழந்தை என்ன கேட்டே பண்ணுறாங்க. இவரெல்லாம் ரிப்ளை பண்ணிட்டு கொத்தி எடுத்துட்டாரு. எனக்கு ஃபஸ்ட் டைம் சார் இது மாதிரி இந்த அளவுக்கு எனக்கு இப்படிலாம் வந்ததே இல்லை. எனக்கு பெருசாக எங்கேயும் எனக்கு கீழே விழுந்தனா இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப அவர் கத்துனா பார்த்தோன்னா எனக்கு ஒரு மனுஷன் அப்படி கத்துறாரு, ஒரு பயம் வரும்ல. ஃபஸ்ட் டைம் மாமாக்கு இப்படின்னா ரொம்ப பயம். அப்படியே நீவி விட்டு இந்த இவ்வளோ பெருசு வந்து இந்த மூங்கி பட்டன்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மூங்கி பட்டையை வச்சு விட்டு கால் ஃபுல்லாக டைட்டாக வெளில. அப்புறம் ஏதோ ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் ஏதோ ஒரு மாவு மாதிரி இருந்துச்சு, அது முட்டை பத்தா சம்திங் எதுவும் தெரியல எனக்கு. மஞ்சள் கலர் முட்டை பத்து சொன்னாங்க கேட்டவங்கள்ட்ட. அந்த மாவை வலிச்சு அவங்க அப்ளை பண்ணி விட்டு நல்லா வந்து டைட்டாக கட்டி விட்டாங்க. கட்டி விட்டா கால் வந்து அப்படியே கட்டுறதுக்கு மட்டும் நல்லா இருந்துச்சு போனால் கட்டினதுக்கப்புறம் ரொம்ப வெயிட்டாக இருக்குது, அப்படியே நடக்கவே முடியல. என் மேலே கையில் தூக்க தாங்களா வராரு. எனக்கு வேறு கார் ஓட்ட தெரியாது, கார் வேற நிற்கி என்ன பண்ண தெரியவே இல்லை. நான் ஓட்டிடுவேன் வாயா வாயான்றாரு, எனக்கு ஒரு பயம். அப்புறம் இவ்வளோ பெருசில் பாட்டிலில் நெய் கொடுத்தாங்க, தென்னை மரக்குடி எண்ணெயா சம்திங் ஏதோ ஒரு எண்ணெய் கொடுத்தாங்க. அந்த எண்ணெயை நல்லெண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணி சம அளவு மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டே வாங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், ஊற்றிட்டே வந்தேன். அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நைட்டு வாங்க வந்து படுத்துட்டாரு. வீட்டில் வந்து படுத்துங்கிட்டாரு. சாமி கும்பிட கோயிலுக்கு வரவே இல்லை. என்ன பண்ணிட்டோம், நார்மலாக வந்து இதுக்கு போயிட்டோம். அதாவது நான் மட்டும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டோம். எல்லாம் கேட்குறாங்க பாபுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னா கால் முடியும்னு சொல்லிட்டு விட்டோம். அதோட அவ்வளோதானே. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நான் என் ஊருக்கு போனால் என் ஃப்ரெண்டை மீட் பண்ண போவேன், என் ஃப்ரெண்டை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு மாமா கிட்ட சொல்லிட்டு போகிறேன். மாமா தான் அந்த பஸ்லாம் ஏற்றி விட்றாரு. போயிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு அப்போ தான் போய் ரீச் ஆகுறேன். ஃபோன் பண்ணிட்டேன், என்ன மாமா ஃபோன் பண்ணுறேன், கட்டெல்லாம் பிரிச்சுட்டேன் போனா அப்படின்றேன். ஏன் பிரிச்சு அப்படின்னா அது வந்து கீழே உரசி உரசி நடந்து நடந்து அடியில் ஒரு மாதிரி அப்படியே இத்து போயிடுச்சு, அதான் பிரிச்சுட்டேன் அப்படின்றாரு. சரி ஒரு நல்லா ஆயிடுச்சு போல மேபின்னு சென்னை ஊருக்கு போகலாம், அடுத்த நாள் ஊருக்கு போகலாம் பிளான், ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் பார்த்தா மறுபடியும் கால் வீங்கி போய் கால் நடக்கவே முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போ மாமியார்லாம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பக்கம் மாமியார் அவர் ரிலேட்டிவ்ஸ் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இது கண் திருஷ்டி மாதிரி தான் இருக்குது, இது வந்து நீ இப்போக்கி வந்து வீடியோலாம் எதுவுமே வந்து போடவே போடாத, நீ போகிற மாதிரி நீ தனியாக வேணால் போட்டுக்கோ, என் பையனை எதுலேயும் வந்து இது படாத, அதாவது நீ தனியாக வேணால் வீடியோ போட்டுக்கோ, மற்றபடி பாபு வந்து காட்டாத அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே இப்போ என் பேரையும் மருமகனை அந்த மாதிரி காட்டா சொன்னோடனே எனக்கு ஒரு மாதிரி சரி ஒரு கண் திருஷ்டியாக கூட இருக்கலாம் மேபி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் ஜஸ்வி கண்விக்கு ஃபுல்லாக காய்ச்சல், இன்ன வரைக்கும் காய்ச்சல் சுத்தமாக ஃபீவர் சரியாகவே வரல. விட்டு காய்ச்சல் வரும் போகும் வரும் போகும், விட்டு விட்டு டெய்லி இந்த சுடுதண்ணியால், அது வெயில் வேறு படிக்குதா அப்படின்னு சொல்லி ஹேட் வாட்டர் தான் கொடுக்குது. சரி இப்படியே போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு, திருச்சிலேயே ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம். ஊருக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா எலும்பு முறிவு கிடையாது, இது ஜவ்வு தான் விட்டு போயிருக்கு, எலும்பு முறிவு கிடையாது. ஆனால் நல்லா ஃபுல் ரெஸ்ட், டேக் ரெஸ்ட் எடுக்கணும், அப்போ தான் ஜவ்வு வந்து சேரும். நீங்கள் வந்து அதை வந்து மூவ்மெண்ட் கொடுத்துட்டே இருந்தால் சேரவே சேராது, அப்புறம் அப்படியே செட் ஆக கூட வாய்ப்பு இருக்குது, ஸோ சேராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேண்டு மாதிரி சம்திங் ஒன்று கொடுத்தாங்க. அது கொடுத்தோடனே அது கிளிப்பெல்லாம் வச்சு கொடுத்தோம். சரி ஓகே அப்படி வச்சுக்கிறோம் விட்டாச்சு. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, சார் பேண்டு போடும்போது அந்த பேண்டு வந்து குளிக்கும் போது ரிமூவ் பண்ணிக்கலாமா, குளிக்கும் போது ரிமூவ் பண்ணிட்டு குளிச்சுட்டு மறுபடியும் கட்டலாம் பார்த்தா அது அவங்க கட்டின அந்த ஷேப்புக்கே சுத்தமாக வரைய மாட்டேன் அப்படின்ட்டுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அமேசானில் ஒரு பேண்டு பிளாக் கலர் அதிகம் இங்கே கிடந்துச்சு, நான் எடுத்து காமிக்கிறேன். காணோம் ஒரு பேண்டு, இந்த பாருங்க, இந்த பேண்டுங்க கரெக்டாக இந்த பேண்டு அமேசானில் ஆர்டர் போட்டு இந்த பேண்டு வந்து வாங்கி காலில் போட்டிருந்தாரு. இது ரொம்ப டைட் ஆகி பார்த்தீங்க அப்படின்னா அது மாதிரி அச்செல்லாம் படம்னா அவருக்கு அது கன்வீனியண்ட்டாக இல்லவே இல்லை. இப்போ மறுபடியும் அந்த இது வச்சு கட்டி விட்ருக்கேன். ஸோ எல்லாரும் வந்து வீடியோ போட வேணாம், இது இப்போ கொஞ்சம் நல்லா நார்மல் ஆகட்டும். ஏன்னா இது ஒரு வாட்டி கால் மட்டும் இப்படி ஆனால் பத்தாது, அடுத்து அடுத்து ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ண முடியாது சோசியல் மீடியாவில். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வர காரணம்னா சரி இப்போ கொஞ்ச நாள் பிரேக் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவும் பிரேக் எடுக்க முடியாது. ஸோ ரெகுலர் ஏதாவது அப்டேட் கொடுத்தாகணும். அதனால சரி ஆல்ரெடி இருக்க shorts ஏதாவது வீடியோ மட்டும் போட்டு என்னால் மெயின் வீடியோ போடவே முடியல. நான் மெயின் வீடியோ நான் மாட்டு பொங்கல் வீடியோ மட்டும் தான் போட்டிருப்பேன், அது மெயின் வீடியோ எதுவுமே போடவே இல்லை. ஏன்னா ஒரு சில சொல்லுவாங்கள்ல நமக்குன்னு ஒரு சில ப்ரைவசி இருக்கணும். ஸோ அந்த ப்ரைவசிலாம் இருக்கிற காரணத்தால வந்து ஷேர் பண்ணவே முடியவே இல்லை என்ன ஆச்சு அப்படின்னால. ஸோ வந்து இந்த ரீசன் தான் நான் வந்து இத்தனை நாள் வீடியோ போடாததுக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் இன்றைக்கி தான் காலைல மறுபடியும் கட்டி விட்டேன். யாருக்காவது இந்த மாதிரி ஜவ்வு கரெக்டாக எங்கன்னு சொன்னால் இந்த கால் கிட்ட இந்த இடத்துக்கிட்ட அந்த அப்படியே வீங்கிச்சு அந்த இடம், அந்த இடமே தெரியல. நான் உங்களுக்கு செல்லு வீடியோவில் காட்ட தெரியும், சைடில் காட்டினா உங்களுக்கு தெரியும், நல்லா வீங்கிடுச்சு. ஸோ யாருக்கா ஜவ்வு அந்த மாதிரி விட்டு போய் எதாயிடுச்சு, எதாவது ஆயிருக்குமா, இந்த க்யூர் ஆகிடுமா, இல்லை ரெஸ்ட் எடுத்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஜென்ஸ் அவர் தானே, ஸோ அவர் தான் ட்ரைவ் பண்ணணும், அவர் தான் எங்களை எங்கேயாவது கூட்டி போகணும், காய்கறி எல்லா இடத்துக்கும் அவர் தான் வந்து பண்ணணும். அப்படிங்கிறப்ப அவருக்கு ரெஸ்ட்டு கண்டிப்பாக அவருக்கு இல்லை. ஸோ அப்படி இருக்கப்போ ஃபுட்டுனால சரி பண்ண முடியாது. டாக்டர் சொல்கிறாங்க ரெஸ்ட்டு தான் எடுத்தாகணும் அப்படின்றாங்க. ஸோ எங்களால் வந்து இது சரி ஆகுமா ஆகாது அப்படின்ற பயம் வந்துட்டே இருந்துச்சு. ஸோ வீடியோ போடாததுக்கு ரீசன் அப்டேட் பண்ணுங்க, என்னதான் ஆச்சு, ஏன் எதுலையுமே அப்டேட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு இன்ஸ்டா வாட்ஸ்அப்லாம் மெசேஜ் பண்ணுறாங்கன்னா சரி என்னன்னு சொல்லிடலாம் சொல்லிட்டு இப்போ சொன்னேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் பெயின் இருந்துகிட்டே இருக்குது. நேற்று வந்து கன்வி குட்டிக்கு சரியான ஃபீவர். என் கூட பக்கத்தில் படுத்து தூங்கிட்டு தான் மாமா இங்கே ஹாலில் படுத்தாங்க. ஏன்னா வந்து ஜஸ்விக்கு ஃபீவர், ஜஸ்வி பெட்டு ஃபுல்லாக வாமிட் எடுத்தனால இங்கே கொண்டாந்து ஜஸ்வி படுக்க வச்சுட்டு பெட்டு கவர்லாம் மாற்றிட்டு கன்வியை வந்து அங்கே தூங்க வச்சோம். தூங்க வைக்கும் போது கன்வி வந்து நைட் தூக்கத்தில் அழுது பார்ப்போம், நான் அசந்து தூங்கிட்டேன். என்ன பண்ணாரு படுத்தது என்ன பண்ணாரு, டக்குன்னு கன்வி அழுத சவுண்டு கேட்டுன்னு ஓடி வரும்போது ஜஸ்வி படுத்த பாயில் அந்த கால் வழுக்கி மறுபடியும் பொத்துன்னு விழுந்து உள்ளே வந்து பார்த்தோன்னா உள்ளே வந்து கன்வி அழுக நிப்பாயிட்டா. அந்த விழுந்த உடனே இன்னும் ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. சொல்கிற காலைல நைட்டு விழுந்து ரொம்ப பெயின் ஆயிடுச்சு, அந்த இடம் என்னால் தூக்கவே முடியல அப்படின்றாரு. ஸோ இன்னும் பெருசாக அதாவது அடிமேலே அடிப்படுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கு. ஸோ நான் வந்து இதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் ரெகுலராக வந்து வீடியோ வந்து போட பார்க்குறேன். ரீசன் வந்து போடாத காரணம் இதுதான். நிறைய பேர் கேட்டீங்க, அதுக்கான ரீசன் சொல்லிட்டேன்.